புள்ளையா முடி வெட்டணும்.
எல்லாம் ஒரே இடத்துல அடிக்கிறீங்க.
ஏய் இருடா,
மூஞ்சில அடிக்கிறா?
மூஞ்சில தலை மட்டும் அடிக்கிறேன்.
ப்ரோ ஓனர் இல்லை, ஓனர் என்ன பண்ணுறீங்க?
ஆ என்ன பார்த்தா ஓனரா தெரியல உங்களுக்கு? முடி வெட்டுங்க, பார்த்தா தெரியல, உள்ள வந்து பார்க்கலையா?
தெரியவே இல்லையே, அப்படி தெரியவே இல்லையே
ஆ தெரியல, கீழே குனிஞ்சு பாரு.
நக்கல்யா அவனுக்கு.
எதுக்குண்ணா?
தரமாட்டேன். உட்காருடா.
ப்ரோ. என்ன ப்ரோ பண்ணுறீங்க?
பேய் எதுக்குண்ணா?
மூஞ்சில அழுக்கா இருக்குல்ல, அது க்ளீன் பண்ண.
அழுக்கு நான் பார்த்தேன், குளிச்சா போக போகுது.
சரி உட்காரு உட்காரு உட்காரு
நீ என்ன தானே நீ வேற.
உட்காரு.
ப்ரோ நான் வேற கடை பார்த்துக்கிறேன்.
டேய், என்னடா இப்படி வியாபாரம் பண்றீங்க?
என்னடா என்னடா பேசுகிறீங்க?
அண்ணா, அண்ணா,
குருநாதா, இதுக்கு மேல தாங்க முடியாது குருநாதா.
முடியல இல்லடா, வெறும் சொட்டையா தான்டா இருக்குது. இதுல என்னடா முடி வெட்ட போறீங்க?
நீ பாக்ஸ் பண்ணி கலர் என்ன?
சரி உட்காரு.
ஆ, என்னண்ணா கழுத்துல போடுறா?
என்னடா அதான் கையில தான் போட்டுக்கிற மாதிரிடா. இந்த வேற ஏ உனக்கெல்லாம் இல்லடா.
எனக்கு போன நான் மேலே போடுற.
நீ குளிக்கிறியா குளிக்க மாட்டியா? யாரு போடு. இருடா இருடா, வெட்டு
நான் சாவக்கவா அடிக்கிறேன்.
வெட்டுடா, சாவ அடிக்க மாட்டேன், வெட்டு வேண்டாம் வாடா.
ஒழுங்கா வெட்டலாடா.
புடிச்சிக்க புடிச்சிக்க. என்ன பண்ணா? என்ன
பாக்ஸ் போடா, கலர் என்ன?
பாக்ஸா?
ஆமா.
என்ன பாக்ஸ்?
நான்
சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
முடி வெட்டினா நீ பாக்ஸ் போடனா பாக்ஸ் தூக்கி போடுற மேல.
பாக்ஸ் தானே போடுறேன் மேல.
முடி வெட்டினா நீ
வா,
நானா தலையில என்ன மூஞ்சில எதுக்கு அது?
மூஞ்சி தொடைக்கிறதுக்குடா, வாடா.
தொடக்கே சொல்ல உன்னா தொடச்சிருக்கிற.
தொடை
நான் முடி வெட்டினா எப்ப
முடி தானே வெட்ட போறேன். இதோ வெட்டும், காட்டு கை காட்டு.
கையெல்லாம் எதுக்குடா பண்ணிக்கிறா?
தொடச்சி வைக்கிறேன் எல்லாத்தையும்.
நான் முடி வெட்டினா நானே வெட்டினா சீக்கிரமா.
முடி வெட்டுறேன்டா, இருடா.
நான் காதலுக்கு விட்றா.
ப்ரோ ஹேர் கட் டைம் ஆமா,
கேட்கல, லேட்டாகும்.
டைம் ஆமான்னு கேட்குறேன்.
அதான் லேட்டாகும். உட்காரு.
நான் போயிட்டுட்டா?
பரவ பரவ பரவ. போயிட்டு அப்புறம் யாரு கஸ்டமர்?
நான் முடி வெட்டினானா
முடி வெட்டுறேன்டா, உக்கார.
எப்பயே வந்த?
எப்போ வந்த? இப்போதானே வந்த. புள்ளையா முடி வெட்டணும்.
இதெல்லாம் என்ன ஒரே இடத்துல வச்சுக்கிறேன்.
ஏய் இதா
மூஞ்சில அடிக்கிறா.
மூஞ்சில தலை மட்டும் அடிக்கிறேன்.
ப்ரோ ஓனர் இல்லை, ஓனர் என்ன பண்ணுறீங்க?
ஆ எங்களை பார்த்தா ஓனரா தெரியல உங்களுக்கு? முடி வெட்டுங்க பார்த்தா தெரியல, உள்ள வந்து பார்க்கலையா?
தெரியவே இல்லையே, அப்படி தெரியவே இல்லையே.
ஆ தெரியல, கீழே குனிஞ்சு பாருங்க.
நக்கல்யா அவனுக்கு.
ஓனர் எப்போ வர?
அவர் வரும்போது வருவார்.
எதுக்குண்ணா?
வரமாட்டேன். உட்காருடா.
பேய் எதுக்குண்ணா?
ப்ரோ என்ன ப்ரோ பண்ணுறீங்க?
மூஞ்சில அழுக்கா இருக்குல்ல, அது க்ளீன் பண்ண.
அழுக்கு நான் பார்த்தேன், குளிச்சா போக போத்தியா?
சரி உட்காரு உட்காரு உட்காரு
நீ என்ன தானே நீ வேற.
உட்காரு.
போ, நான் வேற கடை பார்த்துக்கிறேன்.
டேய், என்னடா இப்படி வியாபாரம் பண்றீங்க?
கடை வைக்கணும்பா, ஒரு நல்ல கடை பார்த்து வச்சு, ஒரு நல்ல கடை பார்த்து வச்சு கொடுக்குறியா?
நீ முடி வெட்டுவாங்க. நீ என்ன தான் முடி வெட்டின தெரியல.
சரி உட்காரு உட்காரு உட்காரு.
ஒழுங்கா வெட்டினானா?
சரிப்பா உட்காருப்பா, வெட்டுறப்பா உட்காருப்பா. குனி.
பவுடர் எதுக்குண்ணா ஆச்சுப்பா?
நீ கருப்பா இருக்கிற வெள்ளையாக்கிறதுக்காக
ஐயோ, குளிச்சு நான் ஆச்சி போறா,
குச்சி அடிச்சுக்க போறியா?
குளிச்சு ஆச்சி போற. நீ என்ன நான் பவுடர்லாம் மேல அடிக்கிற? முடி வெட்ட வந்தனா எதுக்கு தான் வந்தேன்?
முடி வெட்டுறேன் வந்தீங்க.
நீ முடி வெட்ட என்னதான் பண்றேன்னு தெரியல. நீ
முடி தானே வெட்டுறேன்.
பாக்ஸ் போட சொன்னா பாக்ஸ் தூக்கி தள்ள போற. நீ என்னன்னா
ஆனா உன்னை பார்க்கும்போது வேற மாதிரி தெரிஞ்சு, அதனாலதான் சும்மா காச்சுக்கு மாத்தி சொன்னேன்.
லூசு மாதிரி தெரிஞ்சா?
வெட்ட தெரியுமா வெட்ட தெரியாதா?
சரி சரி வெட்ட தெரிண்டா.
அது
பந்தத்துல இருந்து தண்ணி தாச்சுங்கிற நீனா உன் முடி வெட்டினாச்சா அப்படின்னு சீக்கிரமா முடி வெட்டினானா?
சரி வெட்டுறப்பா, கோவப்படாத.
வெட்டினா நான் கண்ணை வெட்டுறா?
கண்ணு முடியுதுல.
நான் போறேனா?
ஏய் உட்கார உட்கார உட்கார.
என்னண்ணா நீ வெட்டத்தை பார்த்து ரெண்டு பேரும் ஓடுறாங்க.
என்ன
வச்சிருக்கிறது வயிறா வண்ணா சாலான்னு தெரியல.
போயிட்டு வருவான், டீ சாப்பிட்டு போயிட்டேன்.
முடி வெட்டினா எதுதான் வந்த? முடி வெட்டினா தொண்டை அறுத்து செத்த சாவ வச்சிருவ பத்து. நீ என்னண்ணா முடி ஒழுங்கா வெட்டினா நான் போயிடுவேன்.
சரி தம்பி போ போ.
நான் அத்தை கடை இருக்குது அண்ணாண்ட.
அத்த கடை இருக்குதுல்ல?
ஆமா, என்னண்ணா காதா இருக்கிறா?
இல்ல தம்பி, அது கொஞ்சம் வெளில இருக்குதுல்ல காது, அதெல்லாம் லைட்டா உள்ளே ஆயிட்டு
அது நான் பாத்துக்கிறேன். காதெல்லாம் காதை அத்தை காது கேட்காம போயிடுச்சுன்னா என்ன பண்றது?
போயிடுச்சுன்னா விட்டுடலாம், பாத்துடலாம்.
முடி வெட்டினா நான் காது காது வெட்டுங்கிறீங்க.
சரி உட்கார்ற, முடி வெட்டுற உட்கார்ற.
டப்புன்னு வெட்டினா என்னண்ணா நீ வெட்டினுக்கிறா?
முடி.
நான் போறேண்ணா, போய் எங்க அப்பா கூட்டின்னு வரேன்.
ஏய் ஏய் ஏடா உங்க அப்பா முடி வெட்டணுமா?
என்ன நீ என்ன வெட்ட? போய் எங்க அப்பா கூட்டின்னு வரணும்.
ஏய் ஏய் வாடா வாடா. கோ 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 கோ.
என்னண்ணா நீ முடி வெட்டினுக்கிறா? எப்போ வந்த தெரியுமா? மணி என்ன ஆகுது?
மணி என்ன ஆகுது? மணி 3:45 ஆகுது.
ஒரு மணி நேரமா வெட்டினுக்கிற. ஒரு கட்டிங் வெட்டனா என்னத்த வெட்டுறேனே தெரியல.
கட்டிங் இங்கே போடலடா, வேணா வாங்கி தரேன்.
முடி வெட்டி விடணா
நெஞ்சில முடி அதிகமா இருக்கு.
நான் இதெல்லாம் அவுக்குறா?
இல்ல உள்ள இருக்குதுல்ல நெஞ்சு முடியெல்லாம்
அது நான் பார்த்துக்கிறேண்ணா.
தலை முடியோட தலை கீழே இருக்கிற முடி எல்லா முடியல கரெக்டா இருக்கு.
நீ ஃபஸ்ட்டு தலைமுடி வெட்டினா என்ன தானா நீ வெட்டினுக்கிறா?
முடி வெட்டணும்.
வெட்டு.
என்னடா என்னடா பேசிக்கிட்டே?
அண்ணா அண்ணா.
குருநாதா, இதுக்கு மேல தாங்க முடியாது குருநாதா.
டை அடிவா?
ஆமா,
சரி உட்காரு உட்காரு. என்ன கலரு?
Blue colour.
ப்ளூவா?
ஆமா, இதெல்லாம் ஒரு ப்ளூ கலர்.
போதுமா?
ஆ,
கட்.
நான் தலையில என்ன மூஞ்சி கடிக்கிறா?
கலர் கலர் மாத்த போறேன். காட்டுறா தலையில உட்கார்றா
நான் என்ன நீ வெட்டினுக்கிற?
உட்கார்றா.
தெரியாது நானா என்ன மூஞ்சில வச்சுங்கிறா?
சரி சரி உட்காரு உட்காரு. எங்க எங்க அடிக்கணும்? மூக்குலையா?
தலை நான்
விட மாட்டேன், உன்னைய அடிச்சு கொல்லாம விட மாட்டேன்.
எங்க எங்க தலையில?
நானா தலையில அடிக்கணும்னா?
உட்காரு உட்காரு உட்காரு.
நான் நெத்தியில அடி சொன்னாங்க.
தலை அங்கதான் இருக்குது.
பசங்க என்ன வருவா?
உனக்கு பசங்க இருக்குதா?
அண்ணா இருக்காதா? கத்தியெல்லாம் குத்துருந்தானா?
ஏய் உட்காரு உட்காரு உட்காரு.
ஒழுங்கா டை அடிக்கிறாரு இப்ப.
கோவப்படாத கோவப்படாத கோவப்படாத.
நானா
ஹலோ, இதுக்கு மேல ஒரு அடி விழுந்துச்சு சேகர் செத்துருவேன்.
என்னடா பண்ணுவ?
முடி வெட்ட சொன்னா நான் என்ன பண்ணிக்கிறேன்?
சரி உட்காரு.
என்ன பண்ணிக்கிறா?
சரி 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 சரி.
முடி வெட்ட என்ன வெட்ட? இப்ப என்ன என்ன வச்சு காமெடி பண்ணிக்கிறீங்களா?
உன்னை வச்சு ஒரு வீடியோ ஒன்று எடுத்தேன், prank video ஒன்று. யூடியூப் ஓனர் டீ சாப்பிட போயிட்டாரு.
ஓனர் வேணா நீ முடி வெட்டினா என்ன தான் வெட்டினா?
முடி முடி தாண்டா வெட்டினேன். அங்கே பாரு, கேமரா பாரு. ஹாய் சொல்லு.
ஹாய், போடலாண்ணா.
வீடியோ போடலாமா யூடியூப்ல? சேனல் பேர் சொல்லு.
என்ன பேர்?
behindchennai சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு.
பிரியாணி சேனல்.
சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு.
பிரியாணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ ஹாய் சொல்லு.
ஆ, ஹாய்.
டாட்டா.